Hi, welcome to my channel. இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்தது வியாழக்கிழமை. எங்கள் ரிலேட்டிவ்ஸோட பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன், அதாவது பெரிய பொண்ணாயிட்டேன். அவளை வீட்டுக்கு இட்டுக்கிற ஃபங்க்ஷன் தான் இது. ஐயரை வச்சு சிம்பிளாக பண்ணாங்க. அவளுக்கு இன்னும் ஃபங்க்ஷன் எதுவும் பண்ணல. ஃபங்க்ஷன் தை மாதம் பண்ணுறதா இருக்காங்க. அதனால இப்போ சிம்பிளாக எல்லோரும் கூப்பிட்டு வச்சு ஒரு சடங்கு மாதிரி பண்ணி அவளை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். நாங்களும் சரி ஃபங்க்ஷன் எப்போ வைக்கிறாங்கன்னு தெரில அப்படின்றதுக்காக நாங்களும் தட்டு வரிசெல்லாம் வச்சு அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம். அதை தான் ஒரு விளாகாக போட்டிருக்கேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தான் வீட்டுக்கு இட்டுக்கிறாங்க அப்படின்றதுனால எல்லோரும் 4 மணிக்கே எழுந்து குளித்து எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க ஐயர் வரத்துக்குள்ளே. பட் நாங்கள் வரத்துக்கு ஒரு 10 ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வீட்லேயே மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு வந்துட்டோம். நாங்கள் வரத்துக்குள்ளே அங்கே ஐயரே வந்துட்டாங்க. ஐயர் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பாப்பாவுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் உட்காந்துருக்கவங்க அம்மா அப்பா, மீதி பேர் எல்லாமே சொந்தக்காரங்க. பாப்பாவோட அப்பாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்க 2 பேர் ஒரு மாதிரி பிங்க் கலர் சாரீ கட்டிருக்காங்களா, அவங்க 2 பேருமே அவங்க அப்பாவுக்கு சிஸ்டர், அதாவது 2 பேருமே எல்டர் சிஸ்டர். அவங்களுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கவங்க அந்த லைட் பிங்க் கலர் வந்துட்டு என் ஹஸ்பண்டோட சிஸ்டர். அப்புறம் இவங்க நைட்டி போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்களா, அவங்க வந்துட்டு பாப்பாவோட அப்பாவோட அண்ணன் ஒய்ஃப். அப்புறம் இந்த சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்க 2 பேரும் என் மாமனார் மாமியார். அப்புறம் இந்த பாட்டிமா இருக்காங்களே, பாப்பாவோட அப்பாவோட அம்மா, அதாவது அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆனால் பாட்டிக்கு ஆகுது வயசு 85 90 ஆகுதுன்னு நினைக்கிறேன். பாட்டி ரொம்ப வயசானவங்க தான், பாட்டியால் ரொம்ப பேச முடியாது. அப்புறம் பாட்டிக்கு பக்கத்துலேயே இருக்க இவங்க வந்துட்டு பாப்பாவோட அப்பாவோட சிஸ்டர். மொத்தம் அவருக்கு 4 சிஸ்டர், ஒரு பிரதர். இதில் ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் வரல. அவங்க திருப்பதியில் இருக்காங்க அப்படின்றதால வர முடியாத சூழ்நிலை. மீதி பேர் எல்லாமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷன் முழுக்க இந்த பையன் ஒரே ரகலை பண்ணிகிட்டு இருந்தான். பட் நான் எதுவுமே ஃபுல் வீடியோ எடுக்கலை. நான் இந்த ஐயர் பூஜை பண்ணது வரைக்கும் தான் மினிமம் எடுத்திருப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் சும்மா இல்லாத காரில் தான் அந்த ப்ளூடூத் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மோளம் தாள மியூசிக் ஆன் பண்ணி விட்டுட்டாரு. அதனால் கொஞ்சம் வீடியோ நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். பாப்பா ரொம்ப சின்ன பொண்ணுன்றதுனால அவளுக்கு எதுவுமே சரியாக தெரியல. அதாவது தெரியல மீன்ஸ் ஐயர் வந்துட்டு இந்த நெய் இப்படி ஊற்றணும், கை இப்படி வைக்கணும்னா பாப்பாவுக்கு எதுவுமே அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியல. அவள் என்ன 6th தான் படிக்கிறான். இப்போல்லாம் பசங்களாம் 6th 5thலேயே வந்துடுதுங்க. பட் பாப்பாவது பரவாயில்ல, 6th வந்திருக்கான். என்னோடய சிஸ்டர் டாட்டரில் 5thலேயே வந்துட்டான். இப்போல்லாம் ரொம்ப பசங்க அது எதனாலனே தெரியல, உடம்பு வீக்குன்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல. ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்க. பட் அவங்கெல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயரு கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ஐயரு போல். அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டே இருந்தார். நாங்கள் எல்லாம் கும்பலாக கூடி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப பேசாதீங்க, அமைதியாக இருங்க, சொல்கிறது கேளுங்க, உச்சரிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு ஐயர் ரொம்பவே லெசன் எடுத்துகிட்டு இருந்தார். பட் என்ன பண்ணுறது, சரி நம்ம கேட்டு தான் ஆகணுமே சொல்லிட்டு ஐயர் சொல்கிறதையும் கேட்டுட்டு தான் இருந்தோம். பாப்பா வீடியோ முழுக்கமே கொஞ்சம் டல்லாக இருப்பாள். அவள் அதாவது 4 மணிக்கெலாம் அவள் எழுந்துட்டதால ரொம்ப டயர்டு அவளுக்கு, ஒரே தூக்கம்னே சொல்லலாம். இன்னைக்கு நாள் முழுக்க நான் தூங்க போகிறேன் தூங்க போகிறேன்னே சொல்லிட்டு இருந்தா. பட் இன்னைக்கு முக்கியமாக தூங்கக்கூடாது அப்படின்றதுனால யாருமே தூங்கவே விடலை. அதில் ஐயர் வந்து பூஜை பண்ணும் போதெல்லாம் அவள் பாதி தூங்கி வழிஞ்சிட்டு இருப்பாள். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போதே தெரியும் பாப்பா ரொம்ப டல்லாக இருப்பாள். பாப்பாவுக்கு சரியாக மேக்கப்பும் போடல, சும்மா அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ தலையை வாரி அவளுக்கு பவுடர் வச்சு பொட்டு வச்சு விட்ருக்காங்க. நான் கொஞ்சம் காலையில் சீக்கிரம் வந்திருந்தாலாவது நானாவது ஏதாவது மேக்கப் போட்டிருப்பேன். பட் அதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. பட் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பாப்பாவுக்கு அழகாக தலைவாரி பவுடர் வச்சு பொட்டு வச்சேன். அதில் பாப்பா ரொம்பவே அழகாக இருந்தா. ஆனால் அதை நான் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா என்னோடய ஃபோனில் சார்ஜர் குறைஞ்சிட்டே வந்தது. கிட்டத்தட்ட 20 பாயிண்ட்ஸ் தான் இருந்தது. சரி நம்ம மினிமம் அதை மெயின்டைன் பண்ணுமே சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். நான் எதுவுமே இதுக்கப்புறம் இந்த ப்ளாக் வரைக்கும் தான் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் எந்த வீடியோவுமே நான் எடுத்திருக்க மாட்டோம். நாங்கள் அவ்வளோ பேர் உட்காந்து எல்லாருமே ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இங்கே பாருங்கள், ஐயர் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஒதுக்கி துண்டுறது சாப்பிட்றதுக்கு வந்து கூட கற்றுக்கணும். அதாவது அந்த டைம்ன்றது 6 7னா 7:20 தான் தாலியே கட்டணும், புரியுதா?
7:20 தான் கரெக்டாக வரும். 7:15 7:20.
அதை வந்து பண்ணி புரோஜனமே இல்லை. அந்த கிரகங்கள் கரெக்டாக சேர்ந்து ஓரைகள் நல்லா இருந்தால் தான் செய்ய முடியும்.
நிறைய ஐயரு சாப்பிடா கூட இல்லை, ஓடிடுறாங்க இதோட போதும்னு சொல்லிட்டு.
7 மணிக்கு ஊ மணி 7 ஆயிடுச்சு.
அது
வாடா டேய்.
போட்டேன் மாமி.
ஃபர்ஸ்ட் வலது பக்கம், அப்புறம் இடது பக்கம் வச்சு சென்டர் ஏற்றி
கௌரி கல்யாண வைபோகமே நல்லா திருப்பி அந்த பக்கத்துல
மூஞ்சி நீங்க வச்சுக்க போறீங்க.
தெரியுமா?
ஓடுறாரு பாரு. நான் என்ன சொல்றேன்னா, அவர் எல்லாரும் தெளிக்க போறாரு. ஏன் ஓடுறீங்க?
ஐயர் இப்போ பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாரா? இப்போ தான் ஒரு காமெடியாக இருக்குது பாருங்கள். அதாவது ஐயர் என்ன சொன்னார், இந்த பொட்டு வந்துட்டு புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ஒன்றா வந்து தான் புருஷன் கையால் பொண்டாட்டிக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயர் இதில் என்ன பண்ணிட்டாரு, பக்கத்தில் அது ஒரு நைட்டி போட்டிருக்காங்க தெரியுமா, பாப்பாவோட அப்பாவோட அண்ணன் ஒய்ஃப் அவங்களுக்கு வந்துட்டு ஐயர் வந்து பொட்டு வச்சிட்டாரு. ஆக்சுவலாக அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு அங்கே தான் இருக்காங்க. இப்போது இதில் ஒருத்தர் பனியன் போட்டுட்டு வந்திருந்தார்ல, அவர் தான் வந்துட்டு அவங்களோட ஹஸ்பண்டு, அங்கேயே தான் இருக்காங்க. ஆனால் ஐயர் என்ன பண்ணிட்டார், அவரே பொட்டு வச்சுட்டார். அதனால ஒரே ரகலையாக போச்சு. ரகலை மீன்ஸ் காமெடி ரகலை தான். அதாவது என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ ரெண்டாவது வந்துட்டு ஐயர் பூ கொடுத்துருப்பாரு, அந்த பூவையும் புருஷன் வந்துட்டு பொண்டாட்டிக்கு வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்துட்டு அவர் என்ன பண்ணியிருப்பாரு, ஐயர் பொட்டு தான் நீங்கள் வச்சுட்டீங்க, அட்லீஸ்ட் பூவாவது எனக்கு வைக்க கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே ரகலையாக இருக்கும். செம்ம காமெடியாக இருக்கும் பாருங்கள்.
சம்சாரான்னு கூட வரணுங்க.
சம்சாரம் கூட்டம் வந்துடும்பா. மாமா, நீங்க மாமா.
இந்த மாதிரி விஷயம்
இங்க இருக்கிற மாதிரி தான். போதும், நான் வைக்கிறேன்.
இவங்க எல்லாருமே ரொம்ப கைண்டான பர்சனு. எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க. நம்ம அவங்க வீட்டுக்கு போனால் சாப்பிட தான் வயிறு இருக்காது, அந்த அளவுக்கு சாப்பாடு போடுவாங்க. எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனில் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட் நான் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் உங்களுக்கு போடுறதுக்கு. அந்த டைமில் நாங்கள் சாப்பிட்ற டைமில் கரண்ட் இல்லை, பத்தாததுக்கு என் ஃபோனில் சார்ஜ் இல்லை, அதனால தான் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் நான் இவங்க ஃபேமிலிக்கு போனேன்னா நான் கண்டிப்பாக அது எல்லாமே வீடியோ எடுக்கிறேன். எல்லாமே ஒரு விளாகாக எடுக்கிறேன். செம்ம ஜாலியாக இருக்கும். எல்லா பசங்களுமே ரொம்ப அழகாக ஜோவியலாக பேசுவாங்க. இவர் தான் அவங்களோட தாத்தா. அதாவது நான் ஒரு பாட்டிமா காட்டினால 85-90 வயசு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஹஸ்பண்டு. அவரும் ரொம்ப கைண்டான பர்சன் சொல்லியிருக்காங்க. பட் நான் அவரை பார்த்ததில்ல. அவங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே அவங்க அப்பாவை ரொம்ப மதிப்பாங்க. அதாவது ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா கூட சரி, வாட்ஸ்அப்பில் டெய்லி அவங்க அப்பாவோட ஃபோட்டோ ஃபஸ்ட்டு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எந்த ஸ்டேட்டஸ்னாலும் வைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க அவங்க அப்பாவை மதிப்பாங்க. அப்புறம் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு அந்த பாப்பாவுக்கு கொடுத்த கிஃப்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும். கடைசியில் பாப்பாவுக்கு பாலும் பழமும் கொடுத்துட்டோம். நீங்கள் வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கு ரொம்பவே நன்றி.
அப்புறமா அந்த மாலை கழுத்து அந்த.